Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் எட்டாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய அமைப்பு. பதட்டமெல்லாம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். லாபமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தொழில் ஏரியாவில் இருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவதும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவை நிறைவேற்றி வைப்பதும், உத்தியோகத்தில் அதிகம் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவதும், தொலைதூர பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வதும் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். பணவரவில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மிக கவனமாக பார்த்து கொள்வதும், சிறிய கோபதாபம் உறவுகளில் தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். ஏற்றத்தினுடைய உண்டான அற்புதமான அமைப்பு. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் சிறிது கவனமாக இருப்பது அதிக முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
ஜவாப் ஜாமீன் கொடுப்பது தேவையில்லாத குழப்பத்திற்கு ஆட்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளில் தேவையில்லாத வார்த்தைகள் பெரும் சிக்கலையும் பெரும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆனந்தமும் பேரானந்தத்தையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் அதி அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் டக்கென்று தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி வரவு தந்தை வழி வரவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியாருடன் சிறிய வாக்குவாதங்களும் வரக்கூடிய காலகட்டத்தில் ஏண்டா இதை செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கான்சென்ட்ரேட் செய்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சுபவிரய பிராப்தம் காணப்பட்டாலும் தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் யாரோ ஒருவர் இடைஞ்சல்களால் மன அழுத்தம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம் பேரானந்தத்தை ஏற்படுத்தும். பெண்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அற்புதமான அமைப்பு, ஏற்றத்தை பெறக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட இழுபறியாக இருந்த நிலைமை டக்கென்று மாறுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை. புதிய தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் இழுபறியாக இருந்த நிலைமை டக்கென்று மாறும். உறவு மத்தியில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். டக்கென்று எடுக்கக்கூடிய விஷயம் பேரானந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் அனுகூலத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகன அமைப்பிலும் தேகாரோக்கியத்திலும் கவனமாக இருந்தாலே தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகள் நிச்சயமாக ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறைத்து கொள்வது பல விதத்தில் நன்மை. பிள்ளைகள் விஷயத்தில் வாக்குவாதம் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக தரக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுகிறது. எடுத்த காரியத்தில் ஜெயம் நம்பிக்கை காணப்படக்கூடிய அமைப்பு. டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு சந்தோஷத்தை தந்தாலும் குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுப்பது, நீங்களாக இருப்பது நன்மை. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.